இன்றைய நாளிலே ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு ஜெட்விங் ஹோட்டலிலே யாழ்ப்பாணத்திலே நடந்தது. உண்மையிலே ஏழு மணி தொடக்கம் கிட்டத்தட்ட சுமார் எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இந்த சந்திப்பு நடந்தது. அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து தான் அதனைத் தொடர்ந்து ஐநா ஆணையாளரையும் ஏனைய சில வந்திருந்த பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடி தான் வருகை தந்திருக்கின்றேன். மிக முக்கியமாக இந்த சந்திப்பானது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையிலே ஒரு புதிய தீர்மானம் எடுக்க நிறைவேற்றப்பட வேணும். அந்த விடயத்துக்கு முன்பாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் எங்களிடம் சொல்லியிருந்தார், தன்னுடைய வருகைக்கான பிரதானமான ஒரு காரணம், நான் நான் ஐநா மனித உரிமை ஆணையரிடம் ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தேன். அதாவது தற்பொழுது நாட்டிலே இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை போகின்றது, இஸ்ரேல் பலஸ்டைன் பிரச்சனை போகின்றது, பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை ஒரு பக்கம் போகுது, யுக்ரைன் ரஷ்யா பிரச்சனை போகுது. இப்படியான விடயங்கள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை மீது இருக்கும் கவனம் அக்கறை சர்வதேச சமூகத்திலே குறையுமா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது என்றதை நான் சொல்லியிருந்தேன். அதை சொன்ன பொழுது ஐநா மனித உரிமை ஆணையர் சொன்னார், தன்னுடைய இந்த விஜயத்தினுடைய ஒரு பிரதானமான நோக்கமே இலங்கையிலே நடந்த விடயங்களிலிருந்து சர்வதேசத்துடைய கவனம் இல்லாமல் போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த விஜயம் குறிப்பாக தான் மேற்கொண்டதாக சொல்லியிருந்தார். இதிலே மிக முக்கியமாக நான் சொன்ன சில விடயங்கள், பதினாறு வருடங்கள் கடந்தும் பாதிக்கப்பட்ட சமூகம் இன்று வரைக்கும் பெரும் கோபத்தில் இருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் மீதும் அந்த மக்களுடைய கோபம் வெளியிலே வருவதற்கான காரணம், யுத்தம் முடிவடைந்து விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு பதினாறு வருடங்களுக்கு பிறகும் எந்த நீதியும் கிடைக்கவில்லை, இதுக்கு அரசியல்வாதிகளும் பொறுப்பு என்றொரு குற்றச்சாட்டு மக்களுடைய மனதிலே இருக்கும்படினால்தான் மக்கள் அரசியல்வாதிகள் காணும் பொழுதும் சில கோபங்களை வெளிப்படுத்துது. அந்த வகையிலே நாங்கள் தொடர்ச்சியாக இது ஐநா மனித உரிமை பேரவையிலே இந்த எங்களுடைய மக்களுடைய நலன் சார்ந்த இந்த இந்த பொறுப்புக்கூறல் விடயத்தை வைத்திருக்காமல் ஏனைய பாடிகள், அதாவது பாதுகாப்பு சபை செக்யூரிட்டி கவுன்சில், இல்லாட்டி யூஎன் ஜெனரல் அசெம்பிளி, இல்லாட்டி யூஎன்ல இருக்கும் ஏனைய அமைப்புகள், யூஎன்ல கணக்க பாடிஸ் இருக்கு, இந்த பாடிகளுக்கெல்லாம் அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் அவர்களும் இலங்கை அரசாங்கங்களுக்கு அரசாங்கத்தை அழுத்தம் கொடுக்கும் வகையான சில திட்டங்களை முன்னெடுக்கலாம் என்றதை சொல்லியிருந்தோம். அதே போலதான் எங்களுடைய இந்த காணி பிரச்சனைகளை பற்றி பொதுவாக எங்களுடைய எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நான் நினைக்கிறேன் ஒரு சிலர் மட்டும்தான் அது சம்பந்தமாக கருத்து தெரிவித்தவர். ஆனால் காணி விஷயங்கள் தொடர்பாக குறிப்பாக இன்று காலையிலே மயிலிட்டி துறைமுக பிரதேசத்துக்கு சென்றிருந்த நானும் போயிருந்தேன். பலாலி அந்த பிரதேசத்திலே காணி விடுவிக்கப்படவில்லை. கிழக்கு மாகாணத்திலே மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை, தொல்பொருள் சம்பந்தமான பிரச்சனை, இப்படி ஃபாரஸ்டினுடைய பிரச்சனை, இப்படி காணி பிரச்சனை, எங்களோட மக்களுக்கு நாங்கள் புதிதாக காணி பிரச்சனையை ஒன்று ஒன்றாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காணி பிரச்சனைகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டது. அப்போ ஐநா மனித உரிமை ஆணையர் சொல்லியிருந்தார், தனக்கும் வந்தத்திலிருந்து காணி விடயங்களை பற்றி கூடுதலான கேள்விகள் பிரச்சனை இருக்கிறதாக அறியக்கூடியதாக இருக்கின்றதையும் சொல்லியிருந்தார். அத்தோடு சேர்த்து இந்த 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 நிலை என்ன டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் என்ன சொல்றது, நிலைமார்கால நீதி. இந்த நிலைமார்கால நீதியிலே வந்து நாலு அம்சங்கள் இருக்கின்றது. இதிலே நான் அவரிடம் சொன்ன விடயம், இலங்கை அரசாங்கம் இந்த உண்மையை கண்டறிகிறது, ட்ருத் என்ற விடயத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. அதாவது பாதிக்கப்பட்ட சமூகம் வந்து அவங்களுடைய அவலங்களை தொடர்ந்து சொல்லி சொல்லி போறது மட்டும்தான், அதில் உண்மையை கண்டறிய அறிகிற சம்பவம் நடக்கவில்லை. அதே நேரத்தில் அக்கௌண்டபிலிட்டி இல்லை ஜஸ்டிஸ், நீதிமன்ற பொறிமுறையை பற்றி எந்த பேச்சும் இல்லை. நீதிமன்ற பொறிமுறை என்றாலே தப்பி ஓடுறார்கள். அதே நேரத்தில் தான் மீள இப்படியான ஒரு விடயம் நடக்காமல் இருக்கிறது, கேரண்டி ஆஃப் நான் ரெக்கரன்ஸ். இது போன வருஷம் ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கையிலும் இருந்தது. பதிமூணாம் திருச்சட்டத்தின் ஊடாக இந்த மாகாண சபை தேர்தல் நடத்துமாறு. அப்ப அவரிடம் ஒரு விடயத்தை வலியுறுத்தியிருந்தோம். ஜனாதிபதியுடன் சந்திப்பு நடக்கும் பொழுது நாங்கள் கொண்டு வந்த நான் கொண்டு வந்த அந்த தனிநபர் பிரேரணையை இப்போ நீதிமன்றங்களிலே அதுக்கான ஒரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை. இப்போ அமைச்சர் நினைத்தால் அமைச்சர் ஒரு இரு நாட்களுக்குள்ளே அவருடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் மொத்தமாக ஒரு மாதத்துக்குள்ளே மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையாளருக்கு போகும் வகையாக நாங்கள் செய்து கொள்ளலாம். இந்த விடயத்தையும் அவரிடம் சொல்லியிருந்தேன், ஜனாதிபதியுடன் இதை வலியுறுத்த வேண்டும். அதே போலதான் எங்களுடைய மற்ற அரசியல் தலைவர்கள் சொன்ன விடயங்களை நான் திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மிக முக்கியமாக நான் சொன்ன மூன்று விடயங்கள், இந்த பொறுப்பு கூறல் விடயத்திலே எங்களுடைய தொடர்ச்சியாக இந்த யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலே இருக்காமல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு இதை கொண்டு போகலாமா, செக்யூரிட்டி கவுன்சிலுக்கும் இந்த அதில் செக்யூரிட்டி கவுன்சிலில் என்ன நடக்குதுன்றதை நாங்கள் பிறகு பார்ப்போம். என்ன பலர் சொல்லுவாங்க செக்யூரிட்டி கவுன்சிலை கொண்டு பெரிய விஷயம் அதை கொண்டு போகலாமான்னு பார்ப்போம். அதே நேரத்தில் யூஎன் மெட்ட பாடிஸுக்கு இதை இந்த அறிக்கையை நீங்கள் சமர்ப்பிக்கிறதுக்கு உங்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் ரிப்போர்ட்டில் சொன்னால் தான் அது ரெசல்யூஷனில் உள்வாங்கப்படலாம். அந்த வகையிலே இந்த விடயங்களை பற்றி தான் முக்கியமாக பேசப்பட்டது. இதிலே ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாவிட்டால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் கேட்டிருந்தார்கள் தென்னாப்பிரிக்காவினுடைய திட்டத்தை இங்கே ஏற்றுக்கொள்வார்களான்னு. தென்னாப்பிரிக்காவினுடைய திட்டங்கள் எல்லாம் கடந்து, அதாவது அந்த நாட்டுடைய அரசியலமைப்பிலே இருந்த மாற்றங்களை செய்த பிறகுதான் அவங்க இந்த தென்னாப்பிரிக்காவில் வந்து ட்ரூத் கமிஷன் கொண்டு வந்தார்கள். அதே நேரத்தில் அவர் இன்னும் ஒரு உதாரணமாக ஈஸ்ட் டிமோர், இந்தோனேசியா எக்ஸாம்பிள் சொன்னார். நான் சொன்னேன், இது பதினாறு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் திருப்பி போய் புதிதாக ஏதோ நடந்தது போல எங்களுடைய மக்களுக்கு இதை சொல்ல போனால் எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஒரு நீதிமன்ற பொறிமுறை அவசியம் என்று சொன்னால் மீண்டும் நான் வருவதற்கு முன்பாகவும், ஏனென்றால் அதிலே மொழிபெயர்ப்பும் ஒரு சில நேரங்களுக்கு பிறகு இல்லாமல் போய்விட்டது. அதனால் கூடுதலான கேள்விகளுக்கு பதில் வழங்க வேண்டியதாக இருந்தது. அதனால் முடிந்த பிறகும் நான் சில விடயங்களை சொன்னேன். அவங்க சில கேள்விகளை கேட்டார்கள். எங்களுடைய மக்கள் இதை சிலதுகளை விட்டுக் கொடுக்க தயாராக. நான் சொன்னேன், மக்கள் சார்பாக நாங்கள் மக்களிடம்தான் அதை கேட்க வேணும். ஆனால் பாதிக்கப்பட்ட சமூகம் அவங்களுடைய பிரதானமான இலக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றதை மீண்டும் வலியுறுத்தினேன். நன்றி.
இன்றைய தினம் மூன்று நாட்களாக நடைபெற்ற அணையா விளக்கு போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மற்றும் நீங்கள் அங்கு இடம்பெற்ற ஒரு குழப்பத்தின் காரணமாக இடைநடுவில் வெளியேறிய சம்பவம் பதிவாகி இருந்தது. இது தொடர்பாக என்ன நினைக்கிறீர்கள்? ஏன் வெளியேறினீர்கள்?
இடைநடுவில் வெளியேற வெளியேறவில்லை. என்னிடம் முழுமையான காணொளி இருக்கின்றது. நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் பூவால் பூ அஞ்சலி செலுத்தி அதுக்கு பிறகு ஒரு சில நேரங்கள் ம நிமிடங்கள், நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு இருபது நிமிடங்களுக்கு மேலே அந்த போராட்டக்காரருடன் நாங்கள் இருந்து அதுக்கு பிறகு ஊடக நண்பர்கள், நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கிற சிலரும் அங்கே இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இருக்கிறாங்களோ தெரியாது. ஊடக நண்பர்கள் சொன்னார்கள் அந்த இடத்துல பேட்டி கொடுக்க சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இல்லை இவ்விடத்தை பேட்டி கொடுக்க இயலாது. அப்போ அவர் சொல்றார், இல்லை ஊடகம் பேட்டி கொடுக்கறதுக்காண்டே ஒரு இடம் இருக்குது, அங்கே வாருங்கள் என்று சொன்னார்கள். அவ்விடத்தை சென்று பேட்டி கொடுத்து எங்களுடைய செருப்பை காணலன்னு சொல்லி செருப்பை தேடி எடுத்து இதெல்லாம் நடந்தது. என்றால் அப்படி திடீரென்று நாங்கள் எழுப்பி அதில் செய்தியில் வந்து முழுக்க முழுக்க போல அதிலே நாங்கள் வெளியிலே வந்த பிறகு அதிலே ஒரு கும்பல், உங்களுக்கும் தெரியும் அந்த கும்பல் யாருண்டு தெரியும் தானே, யாருண்டு கும்பல், சிலர் ஒரு ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கும்பல். அதிலே குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தான் அதிலே தலைமை தாங்கிக் கொண்டிருந்தார். இதெல்லாம் சமூகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் அதிலே அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காணொலியை நான் உண்மையிலே வெளியில வந்தால் எனக்கு மிகவும் கவலையாக இருந்தது என்றால், நானும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்களும் எங்களுடைய வடமாநில சபை உறுப்பினர் சுயர்தன் அவர்களும் தான் நாங்கள் சென்றிருந்த. நாங்கள் இங்கே வெளியே வந்த பொழுது என்னுடைய வாகனம் வலது கை பக்கம் தூரத்தில் நிப்பாட்டிருந்தது, தலைவருடைய வாகனம் இடது கை பக்கம் இருந்தது. அப்போ கிட்ட இருக்கிற வாகனத்தில் இருந்தால் லேசு தானே. அப்போ கிட்ட இருக்கிற வாகனம் வரும் வரைக்கும் நான் எங்களுடைய தலைவர் இந்த பக்கத்தில் நடந்து சென்றார். அந்த நேரத்தில் இந்த கும்பல் தான், இந்த கும்பலுக்கு தான் வேலை. அவடத்த போராட்டக்காரர்கள் எதுக்கு இல்லை, உள்ளுக்குள் இருந்த தாய்மார் எதுக்கு இல்லை, ஏற்பாடு குழுவினர் எதிர்ப்பு தெரிவிக்கல. எதிர்ப்பு தெரிவித்தது வெளியில் இருந்த ஒரு கும்பல். உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானப்படுத்தியவர்கள் தான் அவர்கள். அவர்களை யாரென்று இந்த காணொலியிலே வச்சு இனம் கண்டு இனி வருங்காலங்களிலே இப்படியான மக்கள் போராட்டங்கள் செய்கிறவர்கள் அவர்கள் வராம பண்ணால்தான். இன்று உண்மையிலே ஐநா மனித உரிமை ஆணையரை கூட நான் சந்திக்கிறேன். நான் அவடத்த செம்மணியிலே பூதகுழிக்கு வந்து மனித பூதகுழிக்கான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும், ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் எனக்கு இவ்விடத்தை வந்து இன்றைக்கு வந்த குழுவினரில் நான் ஒருத்தர் மட்டும்தான் அதை சொன்னேன். நான் இலங்கை அரசாங்கத்துக்கு ஃபொரன்சிக், அதாவது இந்த பூத மனித எச்சங்களில் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் செய்யக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜி இல்லை. அது அது ரிப்போர்ட் இருக்கு, மிராக் ரஹீமன் ரிப்போர்ட். அப்போ நான் அதை சொல்ல சொன்னார், மிராக் ரஹீமன்றவர் இன்றைக்கு தங்களோட வந்தவங்களாம் அந்த இடத்தை பார்க்க, அவரும் சொன்னவராம். அப்போ போராட்ட களத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா, இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு தங்களை கட்சியிலிருந்து நீக்கிறன்றும், இன்னும் ஒரு சிலருக்கு மதியம் ப பதினோரு பன்னெண்டு மணிக்கு வெறி மது போதையில் இருந்தார்கள். அதிலே நீங்கள் வடிவாக அந்த காணொலியிலே பார்த்த, நான் உண்மையாக இதை பற்றி கயக்கக்கூடாது இருந்தேன். இன்றைக்கு என்றால் கடைசியில் நீங்கள் இதை தான் செய்தியாக போடுவீங்கள், ஐநாவில் மனித உரிமை ஆணையர் சொன்ன விஷயத்தை செய்தியாக போட மாட்டீங்கள். சாணக்கியன் நடந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் என்று நீங்கள் அதை தான் டெலிவிஷனாக போடுங்க, ரெண்டையும் வேறு வேறையாக போடுங்க. இந்த ரெண்டு முக்கியமான விஷயம். ஆனால் அதை நீங்கள் வடிவாக ஆராய்ந்தீங்கன்னா இந்த கும்பல், நான் பிறகு கேள்விப்பட்டேன், அந்த கும்பலை தலைமை தாங்க இயக்குறவர் வந்து மன்னிப்பும் கேட்டு வராங்க.
அதை நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த கும்பலை நீங்க யாருன்னு பார்த்தீங்கன்றால் அந்த கும்பலை சேர்ந்து அஞ்சு பேர் எங்களோட தலைவருக்கு பின்னுக்கு போறாங்க. பதினஞ்சு பேர் போராட்ட களத்துல நின்றாக்கள் இவங்களை வேண்டாம் வேண்டாம் என்று போக சொல்றாங்க. ஐம்பது பேர் உங்களை போல இருந்தாக்கள் கேமராவோட நிக்கிறாங்க. அதை பார்த்தா ஏதோ அறுபது நூறு பேர் தலைவருக்கு போக சொல்லி சொன்னதாக தெரியும். நீங்க வடிவ காணொலி எடுத்து பாருங்க.
சொந்த கட்சி முரண்பாடுகள் எதுவும் பின்னணி இருக்கிறது.
அது எந்த கட்சி என்று தெரியாதுன்ற எங்கட கட்சி இந்த நீக்கினவர் தான் நான் சொன்னேன். நான் அதிலே மாவை சேனாதிராஜா ஐயாவுடைய மரண வீட்டிலேயும் இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி இதே கும்பல் தான். அப்ப மக்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேணும். இதிலே எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எங்களுக்கு இன்றைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இதிலே என்ன வளமையாக இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்தால் அது ரெண்டு மூணு நாட்களில் மக்கள் மறந்துவிடுவார். ஆனால் ஒரு போராட்ட களத்திலே ஒரு போராட்ட களத்திலே போராட்ட களம் என்று சொல்றது என்ன, வார ஐநா மனித உரிமை ஆணையர்கள் இந்த இவ்வளோ கட்சியிலும் ஒண்டா சேர்ந்து வெளி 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 வேற வேற தரப்பெல்லாம் ஒண்டா சேர்ந்து இந்த மனித பூத குழிகளுக்கு சம்பந்தமான விசாரணைகள் செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய விஷயம் நடக்குதுன்றதான் காட்ட வேணும். நாங்களும் நினைச்சிருந்தால் அவடத்த வெளியில வந்து இன்னார் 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 தலைமையில வந்து இந்த கும்பல் தான் இப்படி செய்தது இப்படி என்று நாங்கள் சொல்லிட்டு வரலாம். ஆனால் அப்படியான கேவலமான அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றால் மக்களுடைய அங்கீகாரம் எங்களுக்கு. இதுல இன்னொரு விஷயத்தை சொல்றேன், மிக முக்கியமாக இந்த சி வி கே சிவஞானம் ஐயா மீது இப்படியான சில எதிர்ப்புகளை கூடுதலாக சொல்றதுக்கான காரணம், யாழ் மாவட்டத்தில் இருக்கிற பதினேழு சபைகள்ல பதினோரு சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றிருந்தால தான். ஒரு சிலர் நேற்று கொண்டிருந்தார்கள் இம்முறை தேர்தலோடு இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாவட்டத்திலிருந்து இல்லாம போய்விடும், அதுக்கு பிறகு தாங்களும் சேர்ந்து பாஞ்சி வேற வேற சங்கு இப்படியெல்லாம் கூட்டணி உருவாக்கலாம் என்று இருந்தார்கள். இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கை தமிழரசு கட்சி அதிக அளவான சபைகளை கைப்பற்றது பிறகு அவங்களோட திட்டங்கள் எல்லாம் படுத்து போயிடும். அப்ப திருப்பியும் பழையபடி இந்த குழப்பல் வேலையில செய்கிறார்கள். இதை நீங்க பெருசுபடுத்தாம விட்டீங்கன்னா சரி.
மன்னார்ல தந்தை செல்வாவினுடைய சிலை உடைக்கப்பட்டது.
கவலையான விஷயம் பாருங்களேன், தந்தை செல்வாட சிலை உடைச்சிருக்கிறாங்கன்னா எவ்வளவு கவலையான விடயம். எங்களுடைய கட்சியின் சார்பில் நான் எங்களுடைய த பதில் தலைவரிடம் கேட்டேன், ஒரு முறைப்பாடு ஒன்றை போலீஸிலே செய்ய சொல்லி நான் நினைக்கிறேன். அவர் சொன்னார் எங்களுடைய மன்னர் மாவட்ட கிளை அதை செய்யும் என்று. உண்மையிலே இப்படியான கேவலமான செயல்பாடுகளை செய்வது மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.